ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான். சந்தேகம் இல்லை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. திருப்புகழ் தந்த அருணகிரிநாதர் சுவாமிக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழ் இன்று 1108வது பாடலான வடிவ வேல் தனை வெகுண்டு என்ற பாடலை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. வடிவ வேல் தனை வெகுண்டு இளைஞர் ஆவியை வளைத்து அமர் செய்வாள் விழியார். வடிவ வேல் தனை வெகுண்டு இளைஞர் ஆவியை வளைத்து அமர் செய்வாள் விழியார். ஒளி வீசும் வேலாயத்தை போட்டியிட்டு கொடுத்து இளைஞரது உடலை சூழ்ந்து போர் செய்யும் வாள் போன்ற கண்களை உடையவர்களாயும் நெஞ்சினில் மாயம் வளரமால் தனை மிகுந்தவர்கள் போல் அளவி வந்து அணுகும் மாநிதி கவர்ந்திடும் மாதர். உள்ளத்தில் வஞ்சனை எண்ணம் உண்டாக பெருக ஆசை மிக்கவர் போல நடித்து அளவிலாய் பேசி வந்து நெருங்கி பெரிய செல்வத்தை கைப்பற்றும் மாதர்கள். துடிய நே இடைத்தனம் துவளவே துயில் பொருந்து அமளி தோய்பவர் வசம் சுழலாதே. உடுக்கை போன்ற இடை கன்னத்தில் நிகழ்ச்சி உதவி தூங்குவதற்கு ஒதுக்கியுள்ள படுக்கையில் சேர்க்கையில் ஈடுபடும் அவ் சேனையர்கள் வசத்தில் மனம் கலக்கம் அடையாமல் தொலைவிலாயியல் தெரித்து அவலமானது கடந்து உனது தாழ் தோள் மனம் தருவாயே. அழித்தல் இல்லாத ஒழுக்க நெறியை அறிந்து கொண்டு வீணானது இன்னத்தது தெரிந்து உனது திருவடிகளை வணங்க எனக்கு மனப்பக்குவத்தை தந்து அருள்வாயாக. படியெல்லாம் முடிய நின்று அருளுமால் உதவு பங்கே எனும் நான் மறை இவ்வும் பருவாழ்வா.
உலகம் முழுவதும் பரவி நின்று அருள் புரிகின்ற திருமால் பெற்ற பிரம்மனும் நான்கு வேதங்கள் தேவர்கள் வாழும் பொருட்டு பறவை ஊடி எழும்பிடம் பருகி நீர் பவுரி கொண்டு அழகையோடு எரி பயின்று எழுதி ஏறி பாற்கடலில் இருந்த ஆழகால விஷத்தை உட்கொண்டு பெரிய நடனத்தை செய்து வரும் ஆளை நெருப்பில் கையில் ஏந்தி நந்தியாகவும் ரிஷப வாகனத்தின் மேல் ஏறி கொடியவாள் அரவு இளம் பிறையோடு அலை சனனம் குவளை சேசடையும் தன் கொடுமை வாய்ந்த ஒளிவும் பாம்பு இளம் பிறையும் அலை வீசும் கங்கை நீர் குவளை மலர்கள் இவற்றை சேர்ந்துள்ள சடையர் ஆகிய சிவபெருமானுடைய திருமேனி குல ஆதரவுடன் தழுவி நாயகம் தரும் குமரனே அமர்தம் பெருமாளே முருக பெருமாளே சண்முக பெருமாளே. அழகிய உடல் உழையும் குரல் அன்புடன் தழுகின்ற பார்வதி தேவி பெற்று அருளிய குமரனே தேவர்களின் பெருமாளே கந்த பெருமாளே முருகப் பெருமாளே சண்முகப் பெருமாளே என்று அழகிய இந்த பாடலை நமக்கு அளித்த திரு அருணகிரிநாத சுவாமி இங்கே சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கத்தியன்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.